வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Robert மூவரோட புக்கை பற்றி பார்த்துட்ருக்கோம். கைசனோட லாங் டேர்ம் எஃபெக்ட்ஸை பற்றி பார்த்துட்ருக்கோம். எப்படி சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து உங்கள் வாழ்க்கையும் மாற்றும், பெரிய பிஸ்னஸையும் மாற்றும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். இந்த ஹேபிட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி நேற்று பேசினேன். எப்படி சின்ன சின்ன ஹேபிட்ஸ் வந்து உங்கள் வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக மாற்றும், அது ஒரு காம்பவுண்டிங் எஃபெக்ட் எடுக்கும். அந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட் வந்ததுன்னா ஈவன் மைனர் ஆக்ஷன்ஸ் வந்து உங்கள் வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக மாற்றி வேறு டைரக்ஷனில் உங்களை கூட்டிகிட்டு போயிடும் அப்படிங்கிறத காட்டினேன். என் கேஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ I am looking far healthier because மூணு வருஷம் கன்சிஸ்டண்ட்டாக நான் எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கேன். மூன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த கன்சிஸ்டண்ட்டாக பண்ணோன்னா, நான் இன்னும் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணேன்னா எனக்கு பெட்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி என் யூடியூப்பில் நான் கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ போடுறதுனாலையும் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறதுனாலையும் எங்களுக்கு பெட்டர் அவுட்கம்ஸ் வருது, பெட்டர் ஃபாலோயிங் வருது, பெட்டர் ரிசல்ட்ஸும் வருது. அதனால் இந்த ஹேபிட்டுங்கிறத விடவே விடாதீங்க. எவ்வளோ தூரம் ரிப்பீட் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களோட லைஃப் பெட்டராக போகும் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கணும். அடுத்த பாயிண்ட்டு இன்றைக்கி நான் உங்களுக்கு பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது, உங்கள் வாழ்க்கைங்கிறது உங்கள் கதை, உங்கள் டெஸ்டினி. உங்கள் டெஸ்டினியை நீங்கள் தான் ஷேப் பண்ண முடியும். வாழ்க்கையில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று சான்ஸ், லக் அப்படின்னு, இன்னொன்று ஸ்கில்ஸ். இப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய டவுட் வரும், வாழ்க்கையில் எது முக்கியம்? நம்மளோட ஸ்கில் செட் தான் முக்கியமா, இல்லை லக்கும் சான்ஸும் தான் முக்கியமா? இந்த லக்கு சான்ஸுக்கெல்லாம் தான் மக்கள் அஸ்ட்ராலஜியை யூஸ் பண்ணுறாங்க. நான் என்ன சொல்ல வருவேன்னா, சான்ஸ் தான் சுப்ரீம். ஏன்னா நீங்கள் பிறந்ததே ஒரு ஆக்சிடென்ட். மில்லியன்ஸ் ஆஃப் ஸ்பெர்ம்ஸ் ஒரு எக்கை துரத்தினதில் உங்கள் ஸ்பெர்ம் தான் என்டர் ஆகணும் எக்குலுங்கிறது மில்லியனில் ஒன்று சான்ஸ். அந்த மில்லியனில் ஒன்று சான்ஸில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. அதே இந்த உலகத்தில் பிறந்ததே பெரிய லக்கு, பெரிய பாக்கியம். அதுக்கப்புறம்தான் மற்ற விஷயங்களை பொறுத்து இருக்குது. நீங்கள் கொஞ்சம் லக்கியா, பெருசாக லக்கியா, சின்னதாக லக்கியா. ஸோ சான்ஸுங்கிறது யாரை என்ன வேணால் எப்படி வேணால் படுத்தும். அந்த சான்ஸுங்கிறது சுப்ரீம். அந்த சான்ஸ் சுப்ரீமாக இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக சான்ஸுங்கிறது உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறச்ச ஸ்கில்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த சான்ஸை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு அந்த ஸ்கில் வேணும். வாழ்க்கையில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறச்ச உங்கள்கிட்ட ஸ்கில் செட் இல்லைன்னு வைங்க, நீங்கள் என்ன பண்ணாலும் வாழ்க்கையில் சக்சீட் ஆக முடியாது. அதனால் உங்கள் கதை, உங்கள் டெஸ்டினி, உங்கள் வாழ்க்கைன்னு சொல்கிறச்ச ஸ்கில் செட்டை டெவலப் பண்ண வேண்டியது உங்களோட எபிலிட்டி. அந்த ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணிகிட்டே இருக்கணும். சம்டைம்ஸ் உங்களுக்கு சான்ஸே வராட்டா கூட ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த ஸ்கில்லு என்றைக்கு சான்ஸ் வரும்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ அன்றைக்கி சான்ஸ் கிடைக்கிறச்ச நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணுங்கிறது தான் என்னோட அட்வைஸ். அதுக்கு வந்து பல கதைகள் என்னால் சொல்ல முடியும். வென் வந்து ஸ்கில் மீட்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, ரிசல்ட் எங்கேயோ போயிடும். ஸோ வாய்ப்பு கிடைச்ச உடனே யார் வேணால் எங்கே வேணால் எவ்வளோ தூரம் வேணால் ஏறலாம். இப்போ நீங்கள் வந்து அசீம் பிரேம்ஜியே பாருங்கள். அவங்க அப்பா சின்ன வயசுலேயே அவங்க அப்பா ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. இவர் ஸ்டான்ஃபோர்டு காலேஜில் படிச்சுட்டு இருந்தார். ஸ்டான்ஃபோர்ட்லேருந்து அவரை கூட்டிகிட்டு வந்து டிகிரி முடிக்கிறதுக்கு முன்னாடியே கம்பெனி நடத்த விட்டாங்க. வெறும் வனஸ்பதி பண்ணிட்டு இருந்த ஒரு கம்பெனி, வெஸ்டர்ன் இந்தியா ப்ராடக்ட்ஸுங்கிற கம்பெனியை அவர் மாற்றி அமைச்சு அது வந்து ஒரு பெரிய குளோபல் ஜெயிண்ட்டாக மாறிடுச்சு இன்னைக்கு. அவர் வந்து லைட்டிங் ட்ரை பண்ணார், லெதர் ட்ரை பண்ணார், ஃபைனான்ஸ் ட்ரை பண்ணார், பிரிண்டர் பண்ண ட்ரை பண்ணார், கம்ப்யூட்டர்ஸ் ட்ரை பண்ண பண்ணார், சாஃப்ட்வேரும் ட்ரை பண்ணார். இன்றைக்கி அவரை மெயினாக நீங்கள் இன்னும் பல சின்ன சின்ன கம்பெனி இருந்தாலும் அவருக்கு மெயினாக இருக்கிற கம்பெனி வந்து விப்ரோ கன்சியூமர் கேர்னு ஒரு கம்பெனியும், Wipro software company, Wipro peripherals, அந்த மாதிரி இந்த கம்பெனிலாம் fallen by the wayside. So அவர் வந்து வந்துட்டு ஸ்கில் செட்டை டெவலப் பண்ணிக்கிட்டு பண்ணார். பல பிஸ்னஸில் ட்ரை பண்ணார். சில பிஸ்னஸ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது, சில பிஸ்னஸ் வாஸ் not successful. ஜிஇயோட medical systems ஒரு பிஸ்னஸ் பண்ணார், விப்ரோ ஜிஇன்னு. விப்ரோவோட லைட்டிங் பிஸ்னஸ் பண்ணார். அப்புறம் லெதர் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தார். எல்லாமே போயிடுச்சு. விப்ரோ ஜிஇ இருக்குது, ஒரு ஹைட்ரோ ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ் பிஸ்னஸ் இருக்குது, ஒரு லைட்டிங் பிஸ்னஸ் இருக்குது. பட் அவரோட மெயின் ரெண்டு பிஸ்னஸ் வந்து கன்சியூமர் கேர் சோப் பண்ணுறதும், இன்னொன்று வந்து சாஃப்ட்வேர் பண்ணுறதும். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, சான்ஸுங்கிறது அவருக்கு ரிப்பீட்டடாக ராங் கால்ஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தது லைஃப்பில். ஆனால் அவர் டெவலப் பண்ண ஸ்கில்ஸில் அவர் ஸ்டெட்ஃபாஸ்ட்டாக இருந்ததுனால ரெண்டே ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி பெருசாக ஒர்க் அவுட் ஆச்சு. அந்த சக்ஸஸ் வந்து இன்றைக்கி அவர் ஒரு பெரிய ஆளாக்கி பிரேம்ஜி யூனிவர்சிட்டின்னே ஒன்று ஆரம்பிச்சிட்டார். அவர் அதுக்கு சப்ஸ்டான்ஷியலாக அவரோட ஃபார்ச்சூனில் ஒன் தேர்ட் அது கொடுத்து இன்றைக்கி அது பெரிய சக்ஸஸ்ஃபுல் மாடல் யூனிவர்சிட்டி ஆயிடுச்சு. எதுக்கு நான் வர சொல்ல வரேன்னா, அவர் ஸ்டான்ஃபோர்ட்லேருந்து வரைச்ச கம்ப்யூட்டர் பண்ண போகிறோம், சாஃப்ட்வேர் பண்ண போகிறோம், சோப்பு சீப் பண்ணி கம்பெனி பெருசாக போகிறதுன்னு ஒரு பிளானில் வரல. அவர் என்ன பண்ணார், ஒரு ஒரு டிசிஷன் அவர் எடுத்ததுக்கும் அவர் அக்கௌண்டபுள் ஆக்கிட்டார். ஒரு டிசிஷன் நம்ம எடுத்தோன்னா அந்த டிசிஷனுக்கு நம்ம தான் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். அதை விட்டுட்டு டிசிஷனாக எடுத்து தப்பாக போன அப்புறம் இந்த வீடியோ ஓடலைன்னா பொறுப்பு எந்து? நான் கேமராமேனை சொல்ல முடியாது, இல்லை எனக்கு கண்டென்ட் கொடுத்தவனை சொல்ல முடியாது, நீங்கள் கண்டென்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது, நீங்கள் எடிட்டரை சொல்ல முடியாது, நீங்கள் நான் கரெக்டாக தான் கொடுத்தேன் நீங்கள் சரியாக பார்க்கல அப்படின்னு சொல்ல முடியாது. நான் ஒரு டிசிஷன் எடுத்தேன்னா நான் தான் அக்கௌண்டபிள். அது திங்ஸ் பிளானோட போனாலும் சரி, வேறு ஏதோ எக்ஸ்ட்ரேனியஸ் சுச்சுவேஷன் வந்து பிளானுக்கு வெளில போனாலும், ஸோ அந்த அக்கௌண்டபிலிட்டி உங்களுக்கு இருக்கணும். டிசிஷன் நான் எடுத்தேன், தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருக்கணும். உங்கள் கைக்கு நீங்களே உதவி இல்லாமல் மற்றவங்கள டிபெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக அது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா சம்டைம்ஸ் மற்றவன் நம்மளை கவுக்காமல் விடவே மாட்டான். அதனால் கூட இருக்கிறவனை குழி வெட்டுவான். நீங்கள் உங்களோட திறமையில் நீங்கள் ரிலவெண்ட்டாக இருக்கும். உங்கள் ஆக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு நிம்மதியும் கொடுக்கும், ரிசல்ட்டும் கொடுக்கும். வெளியிலேருந்து ஒருத்தவன் உங்களை காப்பாற்றுவான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெளியிலேருந்து யாரும் நம்மளை வந்து காப்பாற்ற போகிறது கிடையாது. இன்றைக்கி நான் என்ன ஸ்டெப் எடுத்தேன், எனக்கு என்ன ரிசல்ட் வந்தது, இன்னிலேருந்து நான் எப்படி போக போகிறேன், எந்த பாதையில் போக போகிறேன்னு நான் தான் யோசிக்கணும். அதை விட்டுட்டு நான் மற்றவனை ப்ளேம் பண்ணிட்டு இல்லை மற்றவனை டிபெண்ட்டாக இருந்தேன்னா என் வாழ்க்கை வீணாக போயிடும். நான் அசீம் பிரேம்ஜியோட கதையை எதுக்கு உங்களுக்கு சொன்னேன்னா, அதுதான் ஸ்கில் மீட்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு ஃபோர்ஸ் சுச்சுவேஷனில் ஒரு பையனை கூப்பிட்டு ஒரு பிஸ்னஸ் நடத்த சொல்கிறாங்க. இந்த பிஸ்னஸ் அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துகிறான். பட் அந்த வனஸ்பதி பிஸ்னஸ் ரொம்ப நாளைக்கு ஓடாதுன்னு தெரிஞ்சு பல பிஸ்னஸ் ட்ரை பண்ணி எது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை அடாப்ட் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துகிறான். மற்றவங்க ப்ரெஷர் போடுறாங்கங்கிறதுக்காக அவன் அவனோட ஸ்டைலையும் மாற்றிக்கல, மற்றவங்க ப்ரெஷரில் share வேல்யூவை பூஸ்ட் பண்ணணும்னு வேறு ஸ்டெப்பும் எடுக்கலை. பிஸ்னஸ் பண்ணால் அப்படி பண்ணால் போதும். தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா நட்ராஜன் ஒருத்தர் கிராண்ட் ஸ்வீட்ஸ்னு ஆரம்பித்தவனு அப்படி தான் ஆரம்பித்தார். பல பிஸ்னஸ் பண்ணி ட்ரை பண்ணி ஃபெயில் ஆகி ஒரு அறுபது வயசுக்கு மேலே அவர் வந்து அவர் ஒய்ஃப் பண்ண ஸ்நாக்ஸை நம்ம பிராண்ட் பண்ணி கொடுத்தோன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரிஞ்சு அவர் வந்து அடையார் கிராண்ட் ஸ்வீட்ஸ்னு ஒன்று ஆரம்பித்தார். கிராண்ட் ஸ்வீட்ஸ்னு ஆரம்பித்தது இன்றைக்கி அடையாறு கிராண்ட் ஸ்வீட்ஸ் ஆகிடுச்சு. முதல்ல நாலு புடவையை விற்று ஆரம்பித்த பிஸ்னஸ்ஸு இன்றைக்கி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. உங்கள் பேர பசங்க ஒத்துமையாக இல்லாமல் ரெண்டாக கம்பெனியை பிரிச்சிருக்கலாம். பட் அவர் ஒய்ஃபும் ஓட கைமணத்தை நம்பி தான் அவர் பிஸ்னஸ் ஆரம்பித்தார். வெளியில் நம்பி பிஸ்னஸ் ஆரம்பிக்கல. வாழ்க்கையும் அப்படி தான். அதனால் என்றைக்கு சான்ஸ் உங்களை ஃபேவர் பண்ணுன்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் வாய்ப்புங்கிறது உங்களை தேடி ஒரு நாளைக்கு வரும். அதை எப்படி யூஸ் பண்ணுறீங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.